வணக்கம். தகவல் மற்றும் பகுப்பாய்வு சேவை தொடர்பில் உள்ளது System you GURU.Markets. நிறுவனத்திற்கான சுருக்கமான தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒவ்வொரு அளவுருவையும் நீங்கள் மிகவும் கவனமாக பார்க்கலாம். அமைப்பின் முக்கிய குறிகாட்டிகளை நாங்கள் பகுப்பாய்வு செய்வோம். Jones Lang LaSalle, டிக்கர் J L L. இந்த மதிப்பாய்வு மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தகவலை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Jones Lang LaSalle I N C துணைப்பிரிவைச் சேர்ந்தது. த ப்ராப்பர்ட்டி நூற்று எழுபத்தைந்து நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவில் உள்ள ஆர்டர் அட்டவணையை பார்க்கவும். நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பத்து புள்ளிகளில் மே ஆறு. துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு பூஜ்ஜியம் புள்ளி எட்டு புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் பொதுவாக முழு சந்தையிலும் மொத்த சந்தைக்கான சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகள் என்பதை நினைவில் கொள்க. ஆறு புள்ளி ஐந்து புள்ளிகளுக்கு எதிராக Jones Lang LaSalle I N C நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Jones Lang LaSalle மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் கடந்த பன்னிரண்டு மாதங்களில் பங்கு இருப்பதைக் காணலாம். Jones Lang LaSalle முப்பத்தேழு புள்ளி இரண்டு சதவீத இயக்கவியலை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக பன்னிரண்டு புள்ளி இரண்டு சதவீதம். இது தெளிவாக எதையும் குறிக்கவில்லை, ஆனால் இந்த உண்மையை கவனிக்க வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Jones Lang LaSalle I N C பன்னிரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று பில்லியன் டாலர் மதிப்புடையது மற்றும் துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் எண்ணூற்று தொன்னூற்றொன்பது பில்லியன் டாலர் ஆகும். Jones Lang LaSalle ஒன்று புள்ளி மூன்று மூன்று ஏழு சதவீத பங்கை கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் ஆறு புள்ளி ஏழு ஏழு பில்லியன் டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் நானூற்று ஒன்பது பில்லியன் டாலர் ஆகும். Jones Lang LaSalle I N C ஒன்று புள்ளி ஆறு ஐந்து நான்கு சதவீத பங்கை கொண்டுள்ளது. சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Jones Lang LaSalle சந்தை மதிப்பு மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் ஒன்று புள்ளி மூன்று மூன்று ஏழு சதவீதம். புத்தக மதிப்பு ஒன்று புள்ளி ஆறு ஐந்து நான்கு சதவீதம்.
இது பரிவர்த்தனை மதிப்பின் பங்கை விட இருபத்தி நான்கு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்கு மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. பகுப்பாய்வு செய்யப்பட்ட நிறுவனத்தின் கடன்கள் இரண்டு புள்ளி ஒன்பது ஒன்று பில்லியன் டாலர் ஆகும். புத்தக மதிப்புக்கான நிதி பொறுப்புகள் பங்குகளில் நாற்பத்தி மூன்று சதவிகிதம் ஆகும். நிறுவனத்தின் நிதி கடமைகளின் அளவை அடிப்படையாக கொண்ட மதிப்பெண் நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் சந்தை விலையின் சமநிலை அதன் லாபத்திற்கு இருபத்திரண்டு ஐ ஒத்துள்ளது. துணைப்பிரிவின் சராசரி ஐம்பத்தொன்று புள்ளி ஆறு மற்றும் இது துணைப்பிரிவை விட ஐம்பத்தேழு சதவீதம் குறைவு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் லாப குறிகாட்டிகளுக்கு சந்தை மதிப்பின் மதிப்பீடு மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் ஐநூற்று நாற்பத்தேழு மில்லியன் டாலர். வரவிருக்கும் பன்னிரண்டு மாதங்களில் முன்னோக்கி வருவாய் எழுநூற்று எழுபத்தி நான்கு டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதைய எண்ணிக்கையை விட நாற்பத்தொன்று புள்ளி ஆறு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் மதிப்பிடப்பட்ட எதிர்கால லாபக் குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து ஆகும். துணைப்பிரிவின் சராசரி மூன்று புள்ளி ஒன்பது ஆகும். இது துணைப்பிரிவை விட எண்பத்தேழு சதவீதம் குறைவு. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் சந்தை மதிப்பை வருவாய் காட்டிக்கு மதிப்பீடு செய்தல் நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் இருபத்தி மூன்றாயிரத்து நானூற்று முப்பது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் முப்பத்தி மூன்றாயிரத்து நூற்று எண்பது டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது இப்போது இருப்பதை விட நாற்பத்திரண்டு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவு நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால வருவாய் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனை வரம்பு இரண்டு புள்ளி மூன்று சதவீதம். துணைப்பிரிவுக்கான சராசரி ஏழு புள்ளி ஆறு சதவீதம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் ஐந்து புள்ளி மூன்று சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்புகளின் மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு இருபத்தி மூன்று புள்ளி ஒன்பது ஒன்பது இரண்டு சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கில் ஆயிரத்து அறுநூற்று தொன்னூற்று நான்கு சதவீதம் அதிகமாகும்.
இந்த உண்மை நிறுவனத்தின் சந்தை மதிப்பில் உள்ள ஏற்றத்தாழ்வை காட்டுகிறது. Jones Lang LaSalle அநேகமாக குறைத்து மதிப்பிடுவதை நோக்கி. ஒரு நிறுவன ஊழியரின் மூலதனத்தின் அளவு நூற்றி ஏழு ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்கு ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் தொன்னூற்று நான்கு புள்ளி நான்கு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு நான்கு புள்ளி ஒன்பது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரி முப்பத்தேழு புள்ளி மூன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் இடையே உள்ள வேறுபாடு எண்பத்தேழு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு தாங்கக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கு வருவாயின் பங்கு இருநூற்று ஒன்பது டாலர் ஆயிரம். துணைப்பிரிவு மூலம் நானூற்று எண்பத்தெட்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் நூற்று முப்பத்தி மூன்று சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் வருவாயின் அளவை மதிப்பீடு செய்தல் தாங்கக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். விற்பனைக்கான பங்குகள் ஒன்று புள்ளி ஒன்று சதவீதம், துணைப்பிரிவு சராசரி மூன்று சதவீதம். இது ஒரு குறுகிய அழுத்தத்தின் மதிப்பீடு. தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு நாற்பத்தைந்து சதவீத அளவை காட்டுகிறது Jones Lang LaSalle I N C. அதே சமயம் துணைப்பிரிவுக்கு ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு ஐம்பத்தொன்று சதவீதம். தொழில்நுட்ப ரீதியாக துணைப்பிரிவின் பங்குகள் நிறுவனத்தின் பங்குகளைப் போலவே தோராயமாக மதிப்பிடப்படுகின்றன. Jones Lang LaSalle நிறுவனத்தின் பங்குகளின் உண்மையான மதிப்பீடு தோராயமாக இருநூற்று ஐம்பத்தி நான்கு டாலர் ஆகும். நிறுவனத்தின் பங்கு விலைக்கான ஒருமித்த மதிப்பீடு தோராயமாக முன்னூற்று முப்பது டாலர் ஆகும். தற்போதைய விலைக்கும் ஒருமித்த கணிப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசம் தோராயமாக முப்பது சதவீதம் ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். இது அனைவருக்கும் கிடைக்கும். இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் இந்த சீசன் முடிவுகள், தகவல் மற்றும் பங்கு மதிப்பீட்டிற்கான குறிப்பு அமைப்பு அனைத்தையும் கொண்டுள்ளது. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பங்குகளின் மதிப்பீட்டின் விளைவாக Jones Lang LaSalle I N C பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. ஒரு பங்குக்கு இருநூற்று ஐம்பத்தி மூன்று டாலர் நாற்பத்தெட்டு சென்ட் விலையில் வாங்கும் ஆர்டரை திறக்கவும்.
அமைப்பின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறைகளை அடிப்படையாக கொண்டது. அகிமின் குறியீடு. லாபம் இருநூற்று எழுபத்தாறு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு இருநூற்று முப்பது புள்ளி எட்டு எட்டு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் ஏப்ரல் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று பரிமாற்ற அமர்வின் முடிவில் ஆர்டர் சுயாதீனமாக சரி செய்யப்பட்டது. அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர்